உக்ரைனோட முன்னாள் பிரசிடென்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் உக்ரைன் மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் என்பதை இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கார். உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கும் ரஷ்யாவோட ராணுவ வீரர்களுக்கும் இடையிலான போரில் உக்ரைனுக்கு அருகில், அதாவது உக்ரைனோட சிட்டிக்கு அருகில் ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் வந்தாலும் நாங்கள் அந்த சிட்டியில இருந்து உக்ரைனிய மக்களை நாங்கள் வெளியேற்ற மாட்டோம். ஏனென்றால் அவர்களை வெளியேற்றினால் ஈஸியாக அந்த இடம் எம்டியாக இருக்கும். இதனால் ஈஸியாகவே ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் அந்த பகுதியில் கைப்பற்றி விடுவார்கள். இதனால மக்களை நாங்கள் எவாக்குவேட் பண்ண மாட்டோம் என்று செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி மக்களை ஏன் எவாக்குவேட் பண்ணணும் என்று பார்த்தோம் என்றால், இந்த சிட்டியானது ஒரு ஃப்ரண்ட் லைனில் வரும்போது மாற்றி மாற்றி இரண்டு தரப்புகளுமே தாக்குதல் மேற்கொள்வாங்க. இதனால் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, மக்கள் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால தான் ஃப்ரண்ட் லைன் ஆனது சிட்டிக்கு அருகில் வரும்போது அந்த சிட்டியில இருந்து மக்களை எவாக்குவேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கட்டாயம் அந்த மக்களை எவாக்குவேட் பண்ணியே தீரணும். பட் மக்களை எவாக்குவேட் பண்றது இல்லை. அப்படி எவாக்குவேட் பண்ணால் அந்த இடம் எம்டியாக மாறிடும். இதனால் ஈஸியாக ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் அந்த சிட்டியை கைப்பற்றி விடுவார்கள் என்று செலன்ஸ்கி அவர்கள் சொல்வதில் இருந்து செலன்ஸ்கி அவர்கள் உக்ரைன் மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி கொண்டிருக்க என்பது நிறுவனமாக இருக்கு. இப்படி போர்க்குற்றத்தை செலன்ஸ்கி அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கார். பட் இதற்கு எதிரான கேள்வியில மேற்குலக நாடுகள் கேட்கிறாங்களான்னு பார்த்தோம்னா இல்லை. மேற்குலக நாடுகள் என்ன நினைத்தையுமே வேடிக்கை தான் பார்த்து கொண்டு இருக்காங்க. பட் இப்படி மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவது போர்க்குற்றம். அந்த போர்க்குற்றத்தை தான் இப்போது உக்ரைன் செஞ்சு கொண்டு இருக்காங்க. உண்மையிலே செலன்ஸ்கி அவர்கள் செய்கிறது சரியா என்று பார்த்தோம் என்றால் இந்த ரஷ்யா முன்னேற்றத்தை இது தடுக்கும். பட் மக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவது குற்றம்தான். அது இனி சரி என்று யாராலையும் வாதாட முடியாது. ஆகவே உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் இப்போது மிகப்பெரிய குற்றங்களை செஞ்சு கொண்டிருக்கார் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படியே நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட ஃபேமஸான ஜேர்னலிஸ்டாக இருக்கின்ற டக்கர் கார்சன் அவர்களுக்கு அமெரிக்காவினுடைய எக்கன எக்கனமிஸ்டாக இருக்கின்ற ஜெப்ரி சஸ் அவர்கள் இன்டர்வியூ கொடுத்திருக்கார். அதில் அவர் முக்கியமான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார் என்று சொல்ல முடியும். அமெரிக்காவோட சிஐஏ ஆனது நிறைய வருடங்களாக வேறு வேறு நாடுகளில் நிறைய குற்றங்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நடவடிக்கைகள் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படி அனைத்து நடவடிக்கைகளும் ஈடுபட்டுட்டு அமெரிக்காவோட பிரசிடண்ட்டுக்கு பின்னாடி வந்து அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அமெரிக்காவோட பிரசிடண்ட் என்ற கேள்வி வரும்போது யாருமே பிரசிடண்ட்டுக்கு எதிரான கேள்விகளை கேட்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தேவை ஏற்படும் போது சிஐஏவோட முக்கியமான வேலைகளை அவர்கள் நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியால் அவருக்கு பின்னாடி ஒளிந்து கொள்வதால சிஐஏ நினைக்கிற அனைத்தையுமே செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் யூகே, பிரான்ஸ், ஜெர்மனியோட தலைவர்கள் உக்ரைனை தங்களுடைய நட்பு நாடு என்று சொல்றாங்க. இப்படி சொல்லி சொல்லியே உக்ரைனை அழித்து கொண்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய நட்பு நாடுன்னு நீங்க சொல்றீங்க என்றால் அந்த நாட்டை தொடர்ந்து போரை செய்யன்னு சொல்வீங்களா? இல்லை தானே. பட் யூகே, பிரான்ஸ், ஜெர்மனியோட தலைவர்கள் உக்ரைனை நட்பு நாடுன்னு சொல்லி உக்ரைனை தொடர்ந்து போர் செய்ய சொல்லி உக்ரைனுக்கான நம்பிக்கையும் உக்ரைனுக்கான கோப்பையும் கொடுத்து உக்ரைனை தொடர்ந்து போர் செய்ய வச்சு உக்ரைனை அழிச்சு கொண்டிருக்காங்கன்னு இவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்லுன்ற விஷயமானது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கு. அமெரிக்காவோட சிஐஏ எடுத்து பார்த்தோம் என்றால், அதாவது அமெரிக்காவோட உளவு அமைப்பாக இருக்கின்ற சிஐஏ எடுத்து பார்த்தோம் என்றால், இவர்கள் வேறு வேறு நாடுகளில் ஆட்சி கோப்பை ஏற்படுத்துறதுக்காண்டியும் அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மற்ற நாடுகளில் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க.
அமெரிக்காவுக்கு ஒரு நபரை பிடிக்கல, ஒரு நாட்டினுடைய தலைவரை பிடிக்கல என்றால் அங்கு ஆட்சி கோப்பை மேற்கொள்றதுக்கு அமெரிக்காவோட உளவமைப்பாக இருக்கின்ற சிஐஏ எந்த எல்லை வரையும் போவார்கள். அதுக்காண்டி எந்த நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். இப்படி நிறைய நடவடிக்கைகள் சிஐஏ ஈடுபட்டிருக்காங்க. சிஐஏவோட வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வெளியே வரையில, பட் வெளியே வந்த நிறைய விஷயங்கள் ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிவராத விஷயங்கள் வெளியே வரும்போது அது இன்னுமே சிஐஏ மேலே இருந்த கோபத்தை தான் பலருக்கும் அதிகப்படுத்தும் என்று செய்திகள் வெளியே வருது. ஏனென்றால் அந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்களை அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் என்ற பேரில் சிஐஏ தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. இதனைத்தான் அமெரிக்காவோட எக்கானமிஸ்டாக இருக்கின்ற ஜெப்ரி சஸ் அவர்களும் சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் உக்ரைனை பற்றி சொன்ன விஷயத்தை நாங்கள் முக்கியமாக கவனிக்கணும். உக்ரைனுக்கு நட்பு நாடுகள் என்று பார்த்தோம் என்றால் நாங்கள் ஏற்கனவே இதனை பற்றி என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது உக்ரைனோட நட்பு நாடுகள் என்று சொல்லுகின்ற மேற்குலக நாடுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகள் உண்மையாகவே உக்ரைனோட நட்பு நாடுகள் இல்லை. ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்றதுக்காண்டி தான் உக்ரைனை புரோக்சியா பயன்படுத்துகிறார்களே ஒழிய உக்ரைனை நட்பு நாடு என்று சொல்லி உக்ரைனுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார்களே ஒழிய உண்மையாகவே இந்த ஐரோப்பிய இந்த நாடுகள் உக்ரைனோட நட்பு நாடுகள் இல்லை. உக்ரைனை எப்போ வேணாலும் இவர்கள் கழட்டி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உக்ரைனுக்கு நட்பு நாடுகள் என்று சொல்லுகின்ற இந்த ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கான நம்பிக்கையை கொடுத்து உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தருகிறோம் என்று சொல்லி உக்ரைனை நம்ப வச்சு ஏமாற்றி உக்ரைனை இந்த போரை தொடர்ந்து நடத்த சொல்கிறார்கள். இந்த போரானது தொடர்ந்து நடக்க நடக்க உக்ரைன்ல இருக்கிற மக்கள் தான் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனோட ராணுவ வீரர்கள் தான் அதிகமாக உயிரிழந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட நிறைய பகுதியில் ரஷ்யா கைப்பற்றி கொண்டிருக்காங்க. இந்த போரானது தொடர்ந்து நடக்க நடக்க நிறைய பகுதியில் ரஷ்யா தொடர்ந்து கைப்பற்றி கொண்டே இருக்கிறார்கள். இதனால இழப்புகள் அனைத்துமே உக்ரைனுக்கு மட்டும்தான். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் இதனை பயன்படுத்தி ரஷ்யாவை தோற்கடிக்கலாம் என்றதுக்கான தான் உக்ரைனுக்கு உதவி செய்கிறோம் என்ற பெயரில் உக்ரைனின் நட்பு நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பட் உண்மையிலேயே ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனோட நட்பு நாடு இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் யூகே பக்கம் போனோம் என்றால் யூகேக்கான ரஷ்யாவோட தூதர் யூகே இப்போது ரஷ்யாவுடனான ரிலேஷன்ஷிப்பை டேஞ்சரஸ் லைனுக்கு கிட்ட க்ளோஸாக கொண்டு போய் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார். இதனால யூகேவில் இருக்கிற மக்கள் தான் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க போறார்கள் என்றும் இவர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். ஏன் யூகே தரப்புல இருந்து இப்போது ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய நடவடிக்கைகள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். வெளிப்படையாக பார்க்கும்போது எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். பட் மறைமுகமாக நிறைய நடவடிக்கைகள் யூகே ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்வதாக இருக்கட்டும், உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறதாக இருக்கட்டும், ரஷ்யாக்குள்ள தீவிரவாத தாக்குதலை நடத்துவதற்காண்டி உக்ரைனுக்கு தேவையான உளவு தகவல்களை கொடுப்பதாக இருக்கட்டும், இதனை யூகே தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய நடவடிக்கைகள் ஈடுபடுற முடியாதான் ரஷ்யா தரப்புலேருந்து இப்படி ஒரு எச்சரிக்கை யூகேக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனால ரஷ்யாவுக்கும் யூகேக்கும் இடையிலான போர் பதட்டம் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. இதனை தணிப்பதற்கான யூகே ஏதாவது செய்வாங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. இந்த போர் பதட்டம் எப்படி அதிகமானாலும் ரஷ்யாவை சுரண்டி பார்க்கிற நடவடிக்கையில தான் தொடர்ந்து யூகே ஈடுபடுவாங்க. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவினுடைய கருவூல செயலாளர் இப்ப ஐரோப்பியன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். ஐரோப்பியன் தரப்புல இருந்து ரஷ்யாவுக்கு எதிரான பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகளை போடுவதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கீங்க. பட் இந்த பொருளாதார தடைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அமெரிக்காவுடைய கருவூல செயலாளர் தரப்பிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இப்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்கான நடவடிக்கையில் தான் அமெரிக்கா ஈடுபடுகிறார்கள். இப்படி இருக்கையில் ரஷ்யாவுக்கு எதிரான புதிய கட்ட பொருளாதார தடைகளை ஐரோப்பிய யூனியன் போடுவதால இந்த போரை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையில இது தடங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை ஐரோப்பிய யூனியன் ஸ்ட்ராங்காக மாற்றி ரஷ்யாவுக்கும் ஐரோப்பிய யூனியத்துக்கும் இடையிலான உறவுகள் முழுமையாக துண்டித்தார்கள் என்றால் அது ஐரோப்பிய யூனியத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகளில் ரஷ்யாவுக்கும் ஐரோப்பிய யூனியத்துக்கும் இடையிலான உறவுகளை முழுமையாக துண்டிப்பதற்கான நிபந்தனைகள் தான் இருக்கு. ஆகவே இந்த பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் அமெரிக்காவோட எச்சரிக்கையாக இருக்கு. பட் இதனை ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றார்களா என்பதை நாங்கள் இப்ப தான் பார்க்கணும். பட் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகள் அமெரிக்கா தரப்புல இருந்து ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை கடைபிடிக்கும் போதுதான் அதனை நாங்கள் கடைபிடிப்போம் என்று சொல்லி இருக்கிறதுல வச்சு இந்த பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைக்கு அமெரிக்கா ஓகே சொல்ல போறதில்ல. இதனால இந்த பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகள் ரஷ்யாவுக்கு எதிராக போடப்படாது என்ற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியே வருது. அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் கள நிலவரத்துக்கு போனோம் என்றால் உக்ரைன் தரப்புலேருந்து சப்ரோசேசா பகுதியில் ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இதனால இந்த சப்ரோசேசா பகுதியில் இருக்கின்ற ஒரு சில பகுதிகளில் பவர் கட்டானது ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆகவே உக்ரைன் தரப்புல இருந்து ரஷ்யாவோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை குறிவைத்து தாக்குதலை நடத்துறாங்க என்பது இதுல இருந்து தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கின்ற கேசம் பகுதியிலும் பயங்கரமான ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் ரஷ்யாக்குள்ளேயும் அதிகமான ட்ரோன்களை உக்ரைன் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது கிட்டத்தட்ட ஒரே நாளிலேயே நாற்பத்தி நான்கு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கோம் என்ற செய்தியில் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே உக்ரைன் ட்ரோன்களை பயன்படுத்தி தான் மறுபடியும் மறுபடியும் ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. இதனால உக்ரைனுக்கு ஒரு பக்கம் வெற்றி கிடைக்குது, இன்னும் ஒரு பக்கம் உக்ரைனோட ட்ரோன்களை ரஷ்யா சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ஹங்கேரி பக்கம் போனோம் என்றால் ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் இப்போது செலன்ஸ்கி அவர்களுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். அதாவது ஹங்கேரியை மிரட்டுற நடவடிக்கையில் செலன்ஸ்கி அவர்கள் ஈடுபடக்கூடாது. செலன்ஸ்கி அவர்கள் உண்மையிலேயே ஹங்கேரிக்கு நன்றிகளை தான் சொல்லணும். ஏனென்றால் உக்ரைனுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கோம். உக்ரைனோட அகதிகளை எங்களுடைய நாட்டுக்கு நாங்கள் அனுமதிச்சிருக்கோம். ஆகவே இந்த விஷயத்துல உக்ரைன் செலன்ஸ்கி அவர்கள் ஹங்கேரிக்கு நன்றிகளை தான் சொல்லணுமே ஒழிய ஹங்கேரியை மிரட்டக்கூடாது என்று ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் சொல்லியிருக்கார். சரி, செலன்ஸ்கி அவர்கள் அப்படி என்னதான் மிரட்டலை ஹங்கேரிக்கு கொடுத்தார் என்று பார்த்தோம் என்றால் செலன்ஸ்கி அவர்கள் தரப்பில் இருந்து ஹங்கேரியோட உளவமைப்பானது ஹங்கேரிக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் பகுதியில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஹங்கேரி தரப்பிலிருந்து உக்ரைனோட ஒரு சில பகுதியில் கைப்பற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட போறாங்க என்றும் அவர் சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் ஹங்கேரி தரப்பிலிருந்து உக்ரைனுக்கான எய்டு பேக்கேஜை, மிலிட்டரி எய்டு பேக்கேஜை தராமல் மிகப்பெரிய தவறை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க என்றும் ஹங்கேரிக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை செலன்ஸ்கி அவர்கள் முன்வைச்சிருந்தார். இப்படி செலன்ஸ்கி அவர்கள் தொடர்ந்து ஹங்கேரிக்கு எதிரான குற்றச்சாட்டு முன்வைக்கிறவரையே தான் ஓர்பன் அவர்கள் செலன்ஸ்கி அவர்களுக்கு இப்போது எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஹங்கேரி தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு செய்கின்ற உதவிகளுக்கு உக்ரைன் ஹங்கேரிக்கு நன்றிகளை தெரிவிப்பார்கள், கட்டாயம் தெரிவிக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஹங்கேரி தரப்பிலிருந்து ஐரோப்பிய உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை உக்ரைனுக்கு தேவையான பண உதவிகளும் செய்வதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறபடியாக தான் ஹங்கேரிக்கு எதிரான நடவடிக்கையில, ஹங்கேரியை நேரடியாக அடிக்கிற நடவடிக்கையில இப்போது செலன்ஸ்கி அவர்கள் ஈடுபட்டிருக்கார் என்று சொல்ல முடியும். பட் செலன்ஸ்கி அவர்கள் என்னதான் முக்கினாலும் அவரால் ஹங்கேரியை அடிக்க முடியாது. ஹங்கேரியை இப்போது செலன்ஸ்கி அவர்கள் இராணுவத்தை பயன்படுத்தி தொட்டார் என்றால் கண்டிப்பாக ஹங்கேரியின் பதிலுக்கு உக்ரைனில் இருக்கின்ற பகுதியில் தங்களுக்கு சொந்தமாக மாற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட பென்டகன் தரப்புல இருந்து ஏ யூகே யூஎஸ் கூட்டணியில அமெரிக்காவோட பங்களிப்பை பற்றி இப்போது அமெரிக்காவோட அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து கொண்டிருக்காங்கன்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் தம்பவர்களோட ப்ரியோரிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஏ யூகே யூஎஸ் ஆனது செய்யப்படுதா? இந்த ஏ யூகே யூஎஸ்ல அமெரிக்கா இருப்பதால அமெரிக்காவுக்கு தான் நன்மை இருக்கா? இதனை பற்றி இப்போது பென்டகன் தரப்புல இருந்து ரிவ்யூ பண்ணி கொண்டு இருக்காங்கன்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. சரி, இந்த ஏ யூகே யூஎஸ் ஆனது ஏன் உருவாக்கப்பட்டது என்று பார்த்தோம் என்றால் இது சீனாக்கு எதிராகத்தான் உருவாக்கப்பட்டது. சீனாவை கட்டுப்படுத்தணும், சீனாக்கு எதிரான போரானது வரும்போது இந்த ஏ யூகே யூஎஸ் ஆனது ஒன்றாக இணைந்து சீனாவை அடிக்கணும் என்றதுக்காண்டி தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இப்படி இருக்கையில ட்ரம்ப் இலக்கம் சீனாவை அடிப்பதுதான். ஆகவே இந்த யூகே யூஎஸ்னுடைய கூட்டணியை ரிவ்யூ பண்றது தேவையில்லாத ஒரு காரியம் மட்டும்தான் இப்போது செய்தியில் வெளிவந்திருக்கு. பட் இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் இதனை ரிவ்யூ பண்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கார். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட ஒகிகோ மாகாணத்தில் இருக்கின்ற ஆஸ்டின் பவர் பிளான்ட்ல இப்போது வெடிப்பானது இடம்பெற்றிருக்கணும். அங்கே இருந்து நைட்ரிக் அசிட்டானது லீக்காக ஆரம்பிச்சிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பதினோரு லிட்டர் நைட்ரிக் அசிட்டானது லீக் ஆகி இருக்கணும். இதனால அந்த லீக் ஏற்பட்ட இடத்தை சுற்றி காற்றில் இப்போது ஒரேஞ்ச் புகையானது எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இந்த நைட்ரிக் அசிட்டானது காற்றோடு கலந்து ஒரேஞ்ச் புகையாக எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதனால அதனை சுற்றி இருக்கிற மக்களை எவாக்குவேட் பண்ற நடவடிக்கையில அங்கே இருக்கின்ற போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆஸ்டின் பவர் பிளான்ட்ல எப்படி இந்த வெடிப்பானது ஏற்பட்டதுன்னு தெரியல, எப்படி இந்த நைட்ரிக் அசிட்டானது லீக் ஆனதுன்னு தெரியல. ஆனால் இந்த ஒகிகோ மாகாணத்துல தான் தொடர்ந்து இரசாயன ரீதியான வெடிப்புகளும் விபத்துகளும் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஏற்கனவே இந்த ஒகிகோ மாகாணத்துல ஜோ பைடனோட ஆட்சி காலத்துல தான் ஒரு விபத்தானது ஏற்பட்டு கெமிக்கல் அங்கே இருக்கின்ற ரிவர்ல கலந்திருக்கு என்பதற்கான வீடியோஸும் ரொம்ப வைரலாக போயிருந்தது. அதற்கான செய்திகளும் ரொம்பவே வைரலாக போயிருந்தது என்று சொல்ல முடியும். அந்த நேரத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஒகிகோ மாகாணத்துக்கு விசிட் பண்ணி அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜோ பைடன் அரசாங்கம் இதுல கவனத்தை செலுத்தாததுக்கு பார்த்து ஜோ பைடன் அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைச்சிருந்தார். இப்படி இருக்கிறது தான் இந்த ஒகிகோ மாகாணத்துல மறுபடியும் இப்போது நைட்ரிக் அசிட்டானது லீக்காக ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய விபத்தானது ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துக்கு பின்னாடி யாராவது இருக்கிறார்கள் என்பதற்கான விசாரணைகள் இனி மேற்கொள்ளப்படும் என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில அமெரிக்காவோட செனட்டராக இருக்கின்ற டோம் காட்டர் அவர்கள் அமெரிக்காவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி இப்போது ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸை உருவாக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை கன்ஃபர்ம் பண்ணி இருக்கார் என்று சொல்லியிருக்கார். ஏற்கனவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை வழிக்கு கொண்டு வரதுக்காண்டியும் அமெரிக்காவோட ப்ரொபோசலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரொபோசலை ஈரானை சைன் பண்ண வைப்பதற்காண்டியும் ஈரானுக்கான மிரட்டலை கொடுப்பதற்கான நடவடிக்கையில் இப்போது அமெரிக்கா இஸ்ரேலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள போறோம் என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து உருவாக்குகிறார்கள். அதுக்கு வலு சேர்க்கும் விதமாகத்தான் ட்ரம் காட்டன் அவர்களோட கருத்தும் இருக்கு. அதாவது அமெரிக்காவோட செனட்டராக இருக்கின்ற ட்ரம் காட்டன் அவர்களோட இந்த கருத்தும் இருக்குன்றே சொல்ல முடியும். ஆகவே என்னதான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கான பிரசரை கொடுத்தாலும் இந்த முறை ஈரான் இதனை பார்த்து பயப்பட மாட்டார்கள் என்ற செய்தியில் தான் தொடர்ந்து வெளியே வந்திருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.